இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு குட்டி மார்னிங் vlog பார்க்கலாமா? முன்னாடியெல்லாம் அந்த மினி vlog எல்லாம் பார்க்கும்போது நான் நினைப்பேன், இந்த மூணு நிமிஷத்தில் அப்படி என்னதான் இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் இது போடுறதுக்கு நிறைய எஃபர்ட் தேவை. இது ஒரு வேலையாக எடுத்து பண்ணுறவங்களுக்கு மேபி இது ஈஸியாக இருக்கலாம். ஈஸி அப்படின்னு நான் சொல்கிறது டெய்லி பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இது பண்ண ஸ்டார்ட் பண்ணி ஒரு வாரம் கண்டினியூஸாக போட ஆரம்பிச்சிடுவேன். அதுக்கப்புறம் எனக்கு ஏதாவது ஒரு வேலை வந்துடுவேன். அப்போ அதில் கான்சென்ட்ரேட் பண்ணும்போது இதை விட்டுருவேன். அந்த மாதிரி நிறைய இடத்துல நிறைய ஃபுல் ஸ்டாப் வச்சிடுறேன். அதுக்கப்புறம் அதை ரீஸ்டார்ட் பண்ணணும்னா ஒரு புஷ் தேவை. அதை மோஸ்ட்லி என் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட இருந்தா இருக்கும். என்ன இவ்வளோ நாளாக இன்னும் போடவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டுருவாங்க. ஆக்சுவலி நம்ம டென்த்தெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது ஆட்டோகிராஃபெல்லாம் எழுதி வாங்கிப்போம்ல. அந்த ஆட்டோகிராஃபில் நூறு வருஷம் ஆனாலும் உன்னை விட்டு போக மாட்டேன் அப்படியெல்லாம் சொல்லி எழுதி தருவாங்கல்ல நம்ம ஃப்ரெண்ட்ஸு. அதெல்லாம் இப்போ ரீட் பண்ணும்போது நம்மளுக்கு சிரிப்பாக இருக்கும். அந்த மாதிரி எழுதி கொடுத்த இருபது பேரில் ரெண்டு பேர் இருப்பாங்க இப்பயும் நம்ம கூட டச்சில். அவங்க டெய்லி பேசணும்னெல்லாம் அவசியம் இல்லை. வாரத்தில் ஒரு நாள் நாங்கள் இருக்கோம் அப்படின்ற ஒரு மெசேஜ் பண்ணுறவங்க இல்லை ஃபோன் பண்ணி பேசுகிறவங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் பெரிய இடம் தான் இருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க? இன்னும் அவங்க கூட பேசிட்டு தான் இருக்கீங்களா? கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். மார்னிங் டிஃபனுக்கு இன்றைக்கி நேந்திரப்பழம் வேக வச்சுட்டு புட்டு தான் செஞ்சுருந்தேன். எப்பயுமே நேந்திரப்பழம் வேக வைக்கும்போது ஒரு சின்ன பீஸ் வெல்லம், கொஞ்சமாக நெய், இது ரெண்டுத்தையும் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மத்தியானத்துக்கு அவரைக்காய் போட்டு காரக்குழம்பு செஞ்சுட்டு கேரட் பொரியல் தான் செஞ்சுருந்தேன். சாப்பாடு செய்கிறத விட எனக்கு பெரிய வேலை சாப்பாடு கட்டுறது தான். ஒவ்வொருத்தவங்களுக்கும் விதவிதமாக கட்டணும். ஒருத்தவங்களுக்கு முட்டை கட் பண்ணி வைக்கணும், ஒருத்தவங்களுக்கு காரக்குழம்புல நெய் ஊற்றணும். ஒரு வழியாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு எயிட் தேர்ட்டிக்கெல்லாம் விபாவும் கிளம்பியாச்சு. போன வாரத்தில் வெங்காயம் அஞ்சு கிலோவோ ஆறு கிலோவோ ஐம்பது ரூபாய் ஏதோ வாங்கினது. வெங்காயனே சொல்ல முடியாது, குட்டி குட்டியாக இருக்குது. சின்ன வெங்காயமானே டவுட் வந்துடும், அந்த சைஸில் தான் இருக்குது. ஒரு வெங்காயம் போட வேண்டிய இடத்துல நாலு வெங்காயம் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். இதுக்கு பருத்தி மூட்டை குடவுன்லேயே இருந்திருக்கலாம்னு தோணுது. இந்த மாதிரி அஞ்சு கிலோ பத்து கிலோ கணக்கெல்லாம் வரும்போது அவங்களா அள்ளி போட்டு கொடுத்தது நம்ம வாங்கிட்டு வந்துடணும். இதே விலை ஜாஸ்தியாக இருக்கும்போது நல்லதாக பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். ஆக்சுவலி இந்த மாதிரி விலை வித்தியாசம்லாம் வந்து மார்க்கெட்டில் போய் காய்கறி வாங்குகிற மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ்க்கு தான் அஃபெக்ட் ஆகும். இன்றைக்கி விபாவும் அவரும் எல்லாம் கிளம்புனதுக்கு அப்புறம் தான் நிஷான் ஏஞ்சான். நிஷான் ஏஞ்சதும் யாருமே இல்லை. மூணு நாலு நாளாக எல்லாருமே வீட்டிலேருந்து ஒரே குதூகலமாக இருந்துட்டார். இன்றைக்கி எப்படி இருக்க போகிறாருன்னு தெரியல. ஏஞ்சி வரும்போதே இன்றைக்கி மழையெல்லாம் இல்லை, இன்றைக்கி கொஞ்சம் வெயிலாக இருக்கிற மாதிரி இருக்குது. நிறைய துணி இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே போட்டு வச்சுருக்கோம். இன்றைக்கி கொஞ்சமாச்சும் எடுத்து காய வைக்கணும். நம்ம வீட்டில் புதுசாக குடியிருக்கிறதுக்கு ஒரு ஆள் வந்திருக்கு பார்த்தீங்கல்ல. ஒரு ஃப்ளவர் ஆன் ஃபிஷ் வாங்கியிருக்கோம். அது ஒரு வாரம் ஆயிடுச்சு, இன்னும் அவருக்கு செட் ஆகலை. ஆள் ஆக்டிவாக தான் இருக்குது, ஆனால் ஸ்ட்ரெஸ்ஸுனால கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இன்றைக்கி டிவார்மிங் பண்ணியிருக்கிறதுனால தான் தண்ணி கலங்கலாக தெரியுது. பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் இப்படியே முடிக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா ஹார்ட்டை கொடுத்து ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.